இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் லெபனான் நாட்டின் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கும் இடையிலான மோதல் மேலும் தீவிரமடைந்து வருகிறது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அதன்படி கடந்த 17ஆம் திகதி ஹிஸ்புல்லா பயன்படுத்திய 5000 பேஜர்கள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதில் 35க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததோடு 4000 பேர் வரை காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்காக இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என ஹிஸ்புல்லா அமைப்பு எச்சரித்தது. இவ்வாறு இருக்க கடந்த வியாழக்கிழமை நள்ளிரவு முதல் வெள்ளிக்கிழமை அதிகாலை வரையில் இஸ்ரேலின் போர் விமானங்கள் ஹிஸ்புல்லா முகாம்களை குறிவைத்து பாரிய தாக்குதல்களை நடத்தின. இத்தாக்குதல்களில் ஹிஸ்புல்லாவின் 100 ராக்கெட் ஏவுதளங்கள், 1000 ராக்கெட் பெரல்கள், ஆயுத கிடங்குகள் போன்றன அழிக்கப்பட்டுள்ளன. இத்தாக்குதல்கள் தொடர்பில் இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கையில், இஸ்ரேல் மீது தாக்குதல்களை மேற்கொள்ள ஹிஸ்புல்லா அமைப்புகள் தயாராகி வந்தனர். இதனை தடுத்து நிறுத்தவே அவர்களின் ஏவுகணை தளங்கள், ஆயுத கிடங்குகளை முற்றாக அழித்தோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டு இராணுவத்தினர் லெபனான் மண்ணில் கால் வைத்தால் பாரிய அளவிலான போர் வெடிக்கும் என தெரிவித்திருந்தார். இதனிடையே வடக்கு இஸ்ரேலில் உள்ள இராணுவ நிலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் நேற்று 140 ராக்கெட் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினர். அதில் பலவற்றை வானிலேயே இடைமறித்து அழித்ததாக இஸ்ரேல் தெரிவித்தது. இந்த தாக்குதலில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதே சமயம் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு பகுதியில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் அதிகமுள்ள இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா படையினர் ராட்வான் பிரிவின் முக்கிய தளபதி இப்ராஹிம் அகில் உட்பட 8 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.